Welcome to TN Job updates. நம்மளோட TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி உதவியாளர் பணியிடத்திற்கான நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்போ வரும்,
அதாவது டிஆர்பின்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெக்யர்மெண்ட் பியூரோ மற்றும் எஸ்ஆர்பின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் ரெக்யர்மெண்ட் பியூரோ.
அதற்கான நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்பொழுது வரும், எக்ஸாம் வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. அதை பற்றின சில முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் நம்மளோட வீடியோ முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டிஆர்பி டிசிசிபி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க், இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி தகவலை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ரெகுலரில் எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. கரஸில் வந்து படிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கரஸில் பொதுவாக யார் படிப்பாங்க அப்படின்னா ரேஷன் கடை கேண்டிடேட்ஸ் தான் வந்து எப்பயும் கரஸில் படிச்சுட்டு இருப்பாங்க. பட் போன டைம் பார்த்தீங்கன்னா போன வருடம் கரஸில் வந்து நார்மல் கேண்டிடேட்ஸும் அலோவ் பண்ணியிருந்தாங்க. அதாவது சாட்டர்டே சண்டே வந்து கிளாஸ் போய் படிக்கிற மாதிரி அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கோர்ஸ் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக டிசம்பர் எண்டில் வந்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை பற்றின நம்ம வந்து அப்டேட் வந்து போடுவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா ரெக்யர்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து வரப்போகுது. அதாவது கூட்டுறவு சங்க எலெக்ஷன் வந்து கூடிய விரைவில் வைக்க போகிறாங்க. ஸோ ரெக்குயர்மெண்ட்கான ப்ராசஸ் வந்து நடக்க போகுது. மத்திய கூட்டுறவு வங்கி ப்ளஸ் சொசைட்டி, அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், அதாவது பேக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சேர்ந்தாப்புல வர்றதா சொல்லியிருக்காங்க. இந்த மத்திய கூட்டுறவு வங்கியும் இந்த பேக்ஸும் சேர்ந்தாப்புல வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஜனவரி பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. அதே போல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு விட்டதும் ஒரு 45 நாளுக்குள்ள தேர்வானது நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இப்போவே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது ஒரு 45 டேஸில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கோர்ஸை கவர் பண்ணவே முடியாது. எல்லோரும் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையில் தான் டிசிஎம் கோர்ஸு படிச்சிருப்பீங்க. அதாவது இங்கே வந்து போட்டிகள்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துடுச்சு, காம்படிஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்காதீங்க, வேறு எந்த சிந்தனையும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் 4 TNPSC பார்த்தீங்கன்னா பல லட்சம் போட்டியாளர்கள் இதில் வந்து வருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட டிஸ்ட்ரிக்குள்ளேயே தான் உங்களுக்கு காம்படிஷன் ஆனது இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக 2025 வந்து அரசு வேலைக்கு போகணும்.
இந்த கோர்ஸ் முடித்ததுக்கான பலன் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. டிஆர்பி எஸ்ஆர்பியில் கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம்னு சொல்லக்கூடிய பேக்ஸுக்கு ப்ளஸ் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, இந்த இரண்டுக்குமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு வேலைக்கு கண்டிப்பாக போயிடலாம். இந்த எக்ஸாமுக்கு சிலபஸ் பற்றியும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பற்றியும் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் ஆனது கூடிய விரைவில் வரப்போது. நமக்கு வந்து நாட்கள் வந்து மிக மிக கம்மியாக இருக்குது. ஸோ இப்போவே எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் வந்து ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.